ஒரு சொல் நமது வாழ்க்கையையே மாற்றிவிடும். இதற்கு மகாபாரதத்தில் திரௌபதிக்கும் கிருஷ்ணனுக்கும் நடந்த உரையாடலை உதாரணமாக சொல்லலாம். Kurukshetra போருக்கு பிறகு பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்து வந்த சமயம் அது. திரௌபதி மகிழ்ச்சியற்று சோகத்தில் இருந்தாள். காரணம், Kurukshetra போர் முடிந்த நிலையில் நாட்டில் பாதி பெண்கள் கைம்பெண்களாகவும் சிலர் அனாதைகளாகவும் ஆங்காங்கே குடும்பத்தை இழந்த குழந்தைகள் காணப்பட்டதுதான். இவர்களின் நிலைக்கு தான் தான் காரணம் என்ற குற்ற உணர்வால் திரௌபதிக்கு மகிழ்ச்சி பறிபோயிருந்தது. ஒருமுறை அஸ்தினாபுரம் வந்த கிருஷ்ணரிடம் தனது மனக்குமுறலை தெரிவித்தாள் திரௌபதி. அதை கேட்ட கிருஷ்ணர், திரௌபதி, விதி மிகவும் கொடூரமானது. நாம் நினைப்பதை அது நிறைவேற்றாது. அதே சமயம் நமது செயல்கள் சிந்தனைகளை காரணமாக்கிக் கொண்டு அது போக்கில் விதி செயல்படும். நீ கௌரவர்களை பழிவாங்க நினைத்தாய், அதில் வெற்றி பெற்றாய். அப்படியென்றால் நீ மகிழ்ச்சியாகத்தானே இருக்க வேண்டும், ஏன் வருத்தப்படுகிறாய் என்றார். கண்ணா, நீ என் காயத்துக்கு மருந்து போடுவாய் என நினைத்தேன். மாறாக நீ காயத்தின் மேல் உப்பை அல்லவா தடவுகிறாய். இந்த போருக்கு நான் மட்டுமே முழு காரணம் என்பது போல் உன் வார்த்தை என்னை வேதனைப்படுத்துகிறது என்றாள் கண்ணீர் மல்க. உடனே கிருஷ்ணர், நடந்து முடிந்த போருக்கு நீ மட்டும் காரணமல்ல சகி. உனது எண்ணம், உன் பேச்சு, உன் செயல்களில் கொஞ்சம் தொலைநோக்குடன் சிந்தித்திருந்தால் நீ இந்த அளவுக்கு வருத்தப்பட வேண்டியிருந்திருக்காது என்றார். நான் என்ன செய்திருக்க வேண்டும் Krishna என்றால், நீ நிறைய செய்திருக்க முடியும். உன் சுயம்வரத்தின் போது கர்ணனை அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு விதமாக இருந்திருக்க கூடும். குந்தி தேவி உன்னை 5 கணவருக்கு மனைவியாகும்படி கூறிய போது அதை நீ மறுத்திருந்தால் முடிவு வேறு விதமாக இருந்திருக்க கூடும். அத்துடன் நீ நிறுத்தினாயா? அரண்மனை சபைகள் பார்வையற்றவரின் மகன்களும் குருடர்கள் என்று துரியோதனனை அவமானப்படுத்தினாய். இதை நீ சொல்லாமல் இருந்திருந்தால் நீ சபைகள் மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அச்சமயம் சூழ்நிலைகளும் வேறு விதமாக மாறியிருக்கக்கூடும். நம் வார்த்தைகள் தான் பல நேரங்களில் பல விளைவுகளுக்கு காரணமாகி விடுகிறது. பேசுவதற்கு முன் ஒவ்வொரு முறையும் யோசித்து பேசியிருந்தால் இந்த சங்கடத்தை நீ அனுபவித்திருக்க மாட்டாய். நீ பேசியதன் தீய விளைவு உன்னை மட்டுமல்லாமல் உன் சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிட்டது என்றார். ஆக மனிதர்கள் எதை, எங்கு, எப்போது, எப்படி பேச வேண்டும் என்பதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேச வேண்டும். அப்படி பேசும்போது விதியும் நமக்கு நல்லதை செய்யும், விதியையும் மதியால் வெல்ல முடியும் என்ற கருத்தை மகாபாரத கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்.